இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் வலுவான தலைமையின் கீழ் பொருளாதாரம் வேகமாக வளர்ந்து வருவதால் நவீன உலகில் இந்தியா அதிக உயரங்களை எட்டியுள்ளதாக நாமல் ராஜபக்ச குறிப்பிட்டுள்ளார். முன்னதாக இந்தியாவில் நடந்த ரைசிங் பாரத் உச்சி மாநாட்டில் உரையாற்றிய நாமல் ராஜபக்ச, இலங்கையில் அரசியல் காரணங்களால் நாட்டில் வளர்ச்சித் திட்டங்கள் தாமதமாகியமையே பொருளாதார நெருக்கடிக்கு முக்கிய காரணம் என சுட்டிக்காட்டினார். உதாரணமாக சம்பூர் மின் உற்பத்தி திட்டமானது கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில் திட்டமிடப்பட்டிருந்த போதிலும் அந்த தாமதம் மின்சார நெருக்கடியை ஏற்படுத்தியதாகவும் அவர் குறிப்பிட்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஏற்பட்ட இந்த எரிசக்தி நெருக்கடியானது பின்னர் நிதி நெருக்கடியாக மாறியதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் சுட்டிக்காட்டினார். அமெரிக்காவின் வரிகள் குறித்து கருத்து தெரிவித்த நாமல் ராஜபக்ச, தெற்காசியாவில் உள்ள அனைத்து நாடுகளும் அரசியல் பிளவுகள் இல்லாமல் பிராந்திய கூட்டாண்மைகளை வலுப்படுத்த பாடுபட வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். இந்திய பெருங்கடல் பிராந்தியத்தில் உள்ள நாடுகள் புதிய வர்த்தக கூட்டாண்மைகளை உருவாக்க வேண்டும் என்றும் ஸ்ரீலங்காவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச மேலும் குறிப்பிட்டுள்ளார்.